ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இனிய உறவு ஒன்று உன் வீடு தேடி வர காத்திருக்கின்றது. யாரும் இல்லாத போது தனிமையில் கேள் என் பிள்ளையே, நிச்சயம் உன்னுடைய மனம் ஒரு சாந்தி அடையும். நீ இத்தனை காலமாக ஒரு உறவுடன் பிரிந்து இருக்கின்றாய். அந்த உறவுடன் உன்னால் வாழவும் முடியாமல் மறக்கவும் முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். எப்போது அந்த உறவை நான் பார்ப்பேன், எப்பொழுது அந்த உறவுடன் நான் சேர்வேன் என்ற உன் எதிர்பார்ப்பு எனக்கு புரியாமல் இல்லை பிள்ளையே. நிச்சயம் கூடிய விரைவில் உன் மனதை புரிந்து கொண்டு அந்த உறவு உன்னை தேடி வரும். ஏதோ கால சூழ்நிலையால் இருவரும் பிரிந்து இருக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் அனைத்தையும் நான் உனக்காக மாற்றித் தருகின்றேன். அப்பா, மாற்றம் வந்துவிடும் என்று கூறினீர்கள். ஆனாலும் என்னால் ஒன்றையும் காண முடியவில்லையே. இன்றாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் என் உறவுடன் என்னை சேர்த்து வையுங்கள் அப்பா என்று நீ கூறினாய். ஈகையும் கருணையும் பெருக வழி காட்டுங்கள் என வேண்டுகின்றாய். உனக்கான மாற்றங்கள் உன்னை சுற்றி ஆரம்பித்தது. உன்னை வந்து சேரும் போதுதான் உன்னால் முழுதாக உணர முடியும் பிள்ளையே. ஊரும் உலகமும் உன்னை அச்சுறுத்தும். என் நாமம் ஒன்றே உனக்கு துணையாகும். நீ ஏணிப்படியாய் இருந்த காலம் போய் நீயே ஏணிப்படியில் ஏறும் காலம் இது. ஒன்றுமே நடக்கவில்லை என்ற எதிர்மறை வேண்டாம். ஒரு நாள் நான் நினைத்தது நிறைவேற மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்று கூறு. நிச்சயம் அனைத்து மாற்றமும் உன்னை தேடி வரும். உன் உண்மையான உறவும் அப்பொழுது உன்னை புரிந்து கொண்டு நீதான் எல்லாமே என்று உன்னை தேடி வரும் பிள்ளையே. நொடி போதும், நிச்சயம் நான் மாற்றி அமைக்கின்றேன். நீ கேட்டது கேட்டபடியும் நீ விரும்பியது விரும்பியபடியும் நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். எந்த உறவை இப்பொழுது மனதார நீ நேசித்துக் கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவுடன் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அந்த இனிய உறவு ஒன்று இப்போது உன்னை தேடி வருகின்றது பிள்ளையே. அவர்களுடன் சந்தோஷமாக இரு, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.